திமுகவை தீய சக்தி என்று விமர்சிக்கும் விஜய்தான் தீய சக்தி என்று இருபத்தைந்து ஆண்டுகாலம் விஜயிடம் மேலாளராக பணியாற்றி அவரால் புறக்கணிக்கப்பட்டு தற்போது திமுகவில் இணைந்திருக்கும் பி டி செல்வகுமார் குற்றம் சாட்டியிருக்கிறார். தனது தாய் தந்தையை, தன்னை வைத்து படமெடுத்த தயாரிப்பாளரை, தோளோடு தோள் நின்று பயணித்தவர்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு யார் யாரையோ எல்லாம் கூட்டு சேர்த்து கொண்டு செயல்படும் விஜய் ஒரு தீய சக்திதான் என்று பி டி செல்வகுமார் கடுமையாக சாடியிருக்கிறார்.
திமுகவுல இணைஞ்சிருக்கீங்க.
ஆ
இப்போ விஜய் எல்லா பிரச்சாரத்திலுமே திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் தீய சக்தின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தவரை அவரு தான் ஒரு தீய சக்தி. ஏன்னா அவர் கூட இருந்தவங்களே யாருமே அவர் கண்டுக்கல. அவர் பெற்ற தந்தையை கவனிக்கல, அம்மாவை கவனிக்கல, கூட இருந்த உறவினர்களை கவனி கவனிக்கல. அவருக்கு ஆரம்ப காலத்துல உதவி செய்த ஆஹ் சேவியர் பிரிட்டோனி ஒரு ப்ரொடியூசர் இருந்தாங்க. அவங்க தான் முதல்ல ஆரம்ப கட்டத்துல நிறைய உதவி பண்ணாங்க. அவங்களுடைய ஒரு விழாக்களுக்கு, அவங்களுடைய ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு அவங்க இப்படி எதையுமே அவர் கண்டுக்கல. அவர் தாய்மாமன் எஸ் எல் சுரேந்திர கண்டுக்கல, அவர் கூட உண்மையிலேயே உழைத்த எங்களை போன்றவர்களை கண்டுக்கல, அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்களை கண்டுக்கல. யாரு தீய சக்தின்னு நீங்க தான் சொல்லணும். அதாவது ஒரு பெண், இன்னைக்கு இவ்வளவு நேரம் அதான் சொன்னேன், பெண்கள் இன்னைக்கு வெளியே வரதே கஷ்டம். ஒரு பெண் வெளியே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னு ஒரு அஜிதாங்கிற பெண் அவர் வீட்டு முன்ன நின்று அந்த காரை மறைக்கிறாங்க, மறைச்சு ஏதோ ஒண்ணு சொல்ல வராங்க. ஆனா பாருங்க, அவ்வளோத்தையும் பவுன்சரை வச்சு வெளியே தள்ளி, அராஜகம் அதுதான். அவ்வளோத்தையும் வெளியே தள்ளிட்டு அந்த அந்த பெண்ணை நடுரோட்ல விட்டுட்டு போற மாதிரி போறாங்க. பதினஞ்சு வருஷமா அவருக்காக உழைத்த ஒரு பெண்ணை கூட ஒரு ரெண்டு நிமிஷம் அதுல இறங்கி நின்று பேச முடியாதா? ஒரு ரெண்டு நிமிஷம் இறங்கி நின்று என்னமா பிரச்சனை, சரிப்பா ஏன் பாத்துங்கப்பா அந்த பிரச்சனையை அவளுக்கு என்ன பண்ணி கொடுங்கன்னு சொல்றதுக்கு என்ன பயந்து ஓடுபவர்கள். பின்னால அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பின்னால மங்கட்டேரி சைடு ஓடுறான் அதனுடைய மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். இவர்கள் தான் தீய சக்தி. இவர்கள் என்ன பண்ணிவிடுவாங்க அந்த நாட்டுக்கு? ஒரு கரூர்ல ஒரு சம்பவம் நடந்த உடனே நாற்பத்தோரு பேர் நம்ம நம்மளுடைய உடன்பிறப்புகள் அங்க இறந்து போயிடுறாங்க சார். யாராவது அந்த இடத்த விட்டு போறதுக்கு மனம் வருமா? எந்தால போனாங்கன்னே தெரியாது. அது விஜய் மட்டுமில்ல, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் எல்லாருமே ஊரை விட்டு எங்கேயோ போடுறாங்க, ஓடுறாங்க. நீ ஒரு விழாவுக்கு கூட்டிட்டு வந்து நீ அந்த மக்களுக்கு அவ்வளவு அந்த தாமதப்படுத்திக்கிட்டு பன்னிரெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்து தாமதப்படுத்தி அந்த பிரச்சனைக்கே காரணமாக இருந்துட்டு அந்த உயிரிழப்புக்கு பிறகு அந்த இறந்தவங்க அங்க கூட இருக்கணும் இல்லையா? ஆனா நீங்க தான் விட்டுட்டு போனீங்க. நீங்க தான் ஒரு தீய சக்தி என்பது என்னுடைய.